30 kilo.
30 kilo பூசணிக்காய்
குறையாது, 30 கிலோ குறையாது. மே ஜூன்லேயே ஆயத்து வாங்குவோம் பாவுக்கு.
ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். கடவுள் வந்து தெரிவு செஞ்ச ஒரே ஒரு தொழிலாளர் வந்து விவசாயி தான்.
தொழிலாளி விவசாயி. லாச்சப்பல் கிழமை கிழமை ஏற்ற போயிடுவோம் எங்களுக்கு.
கத்தரிக்காய், கோவா,
கத்தரிக்காய், புடலை, கோவா, இலக்கோவா.
இவ்வளோ பெரிய பைத்தங்க பாருங்க.
பரிசுக்குலேருந்து கூட இங்கேருந்து வந்து மரக்கறிகள் இவங்களெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறவங்கள போய் ஒரு வேறு.
வயல்காட்டில் முருகன் வள்ளியை தேடி போவார். இது பாருங்களேன் வெங்காயம், உங்களை ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம்.
ஊர் வெங்காயமா?
கோமளாங்கு சதிகுத மாதர சாமி மீத் சமரச துணை பெறவே தேடி வந்தேன் புள்ளிமானே.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பிரான்ஸ் தமிழ் விவசாயியை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். அண்ணா வந்து கனகாலமாக விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறார். எவ்வளோ காலமாக அண்ணா விவசாயம் செய்கிறீங்க?
ஒரு 15 வருஷமா
15 வருஷம். அண்ணாவோட வந்து எனக்கு முதல் அறிமுகம் வந்து பிள்ளையார் கோயிலில் தான் கிடச்சிது.
லாக்டவுன்.
லாக்குன்னு பிள்ளையார் கோயிலில் கிடைச்சது. அண்ணா, உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்களேன். எனக்கு தெரியும் உங்களை பற்றி.
ஆ
மற்றது கண்ண காலம் வந்து உங்களோட தோட்டத்தை வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இப்போ தான் வந்து நேரம் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இங்கே வின்டர் வந்துடும். ஆனால் நல்ல நேரத்தில் வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு.
ஆமாம், வந்துட்டு வந்து
அப்போ உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க அண்ணா கொஞ்சம்.
ஓ, நான் வந்து ஃப்ரான்ஸுக்கு வந்து 30-32 வருஷம் ஆயிடுச்சு. என்னுடைய தொழில் ஊரில் வில்லுப்பாட்டு, கலா வினோதன் கனம பிள்ளை சின்னமணியோடு நீண்ட காலம் பயணம் செய்த நான்.